பெண்கள் வந்து ஆண்களை பார்த்து பயப்படக்கூடாது. ஏன் வந்து பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட வந்து ஆண்களை பார்த்து கோவப்படணும், ஏன் திட்டணும், அடிக்கணும், வாடா போடான்னு சொல்லணும் அப்படின்னா, இப்போ பெண்கள் வந்து ஆண்களை பார்த்து பயப்பட்டாங்கன்னா, பயந்து ரொம்ப பணிவாக நடந்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, வாங்க போங்க, ஏங்க வாங்க போங்க இப்படியெல்லாம் பேசுனாங்கன்னா பெண்கள் வந்து கடினமாக உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது தனது உடல் நலனை கூட பொருட்படுத்தாமல் ஒரு அடிமையாக மாறிடுவாங்க. கடினமாக உழைக்க ஆரம்பிச்சு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. காரணம் என்னென்னா ஆண்கள் மீதான அந்த பயம். ஆண்களை பார்த்து அவங்க ரொம்ப பயந்தாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு அடிமை போல் உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களால ஓய்வே எடுக்க முடியாது. அவங்க உடல் நலன் மீது அவங்களுக்கு அக்கறையே இல்லாமல் போயிடும். அவங்க உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, தூக்கம் இல்லைனாலும் சரி, வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க ஆண்கள் மீது உள்ள அந்த பயம்தான். அப்போது பெண்கள் வந்து தங்களுடைய உடல் நலன் மீது அவங்க அக்கறை வைக்கணும், தங்களுடைய உடல் நலனையும் பார்த்துக்கணும் அப்படின்னா, அப்போ அதுக்கு என்ன வழி அப்படின்னா, இப்போ ஆண்கள்கிட்ட எப்படி பழகணும், ஆண்களை வந்து வாடா போடான்னு கூப்பிடணும். அப்புறம் வந்து ஆண்கள்னால் யார்? உரிமை உள்ள ஆண்கள். மற்ற ஆண்களையும் அவங்க வந்து வா போ, வாப்பா போப்பா அப்படின்னு தான் கூப்பிடணும். வாங்க போங்கன்னுலாம் கூப்பிடக்கூடாது. இயற்கை விதிமுறைப்படி அப்படி தான் கூப்பிடணும். அப்போ தான் பெண்கள் வந்து தங்கள் உடல் நலன் மீது அக்கறை வைத்து அது மாதிரி வந்து ஆண்களை உதவியாக வச்சுக்கணும், அவங்கள வேலை வாங்கணும். பெண்கள் வந்து ஆண்களை பார்த்து பயந்தாங்க அப்படின்னா எப்படி ஆண்களை வந்து வேலை வாங்குவாங்க? உதவியாக கூட வச்சுக்க முடியாதுல்ல. அதனால் வந்து பெண்கள் வந்து ஆண்களை வந்து வேலை வாங்கணும். அப்போ தான் பெண்களுக்கு தைரியம் வரும். பெண்கள் வந்து அடிமை மாதிரி வேலை பார்க்க மாட்டாங்க. அடிமை மாதிரி வேலை பார்க்காம தங்களுடைய உடல் நலனையும் பார்த்து ஓய்வு எடுப்பாங்க. ஓய்வு எடுத்துக்கிட்டு அந்த உழைப்பு என்பது உழைப்பிற்கிடையில் ஓய்வும் எடுத்துப்பாங்க. அதுவே வந்து ஆண்கள் வந்து பெண்களை பார்த்து ரொம்ப கோவப்படுறான்னு வைங்க, அடிக்கிறான், திட்டுறான், வாடி போடி, ஒருமையில் வா போன்னு ஒருமையில் பேசுகிறான்னா அவன் சோம்பேறி ஆகிடுவான். அதான் சோம்பேறித்தனமும் இந்த மாதிரி அடிமை போல் உழைக்கிற ஆண்களின் சோம்பேறித்தனமும் அடிமையாக உழைக்கிற பெண்களின் அந்த அடிமைத்தனமும் கடினமாக உழைக்கிற முரட்டுத்தனமாக உழைச்சிக்கிட்டே இருக்கிற அந்த பெண்களின் நிலையும் ரெண்டும் ஒன்று தான். ஆண்களின் சோம்பேறித்தனமும் பெண்களின் தொடர்ச்சியான கடின உழைப்பு, ஓய்வே இல்லாமல் உழைக்கிற அந்த அடிமைத்தனமான உழைப்பு ரெண்டுமே ஒன்று தான். சோம்பேறித்தனங்கிறது சர்வாதிகார மனப்பான்மை. ஆண்களுடைய சோம்பேறித்தனம் இருக்குல்ல, அது ஆண்களின் சர்வாதிகார மனப்பான்மை. பெண்களுடைய உழைப்பு இருக்குல்ல, கடினமாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆண்களை உதவிக்கு வச்சிக்காமல், ஆண்களை வேலை வாங்காமல் இவங்க மட்டும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தங்களுடைய உடல் நலன் மீது அக்கறை இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது ரெண்டுமே ஒன்று தான். இதுதான் அடிமைத்தனங்கிறது, பெண் அடிமைத்தனம் என்பது அதுதான். ஆண் சர்வாதிகாரங்கிறது எது? சோம்பேறித்தனம். இவன் சோம்பேறியாக இருப்பான், இவன் வந்து தொடர்ச்சியாக சோம்பேறியாக இருப்பான் ஆண்கள்.
ஒரு வீட்டில் அப்படியே ஏதாவது பேருக்கு ஏதாவது ரெண்டு வேலையை செஞ்சுட்டு கடையில் போய் காய்கறி கீய்கறி வாங்கிட்டு மல்லாந்து படுத்துட்டு கிடப்பார். வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அவ்வளோதான். பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா ஒரே வேலை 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 தொடர்ச்சியாக. அதனால் பெண்கள் வந்து இந்த வழக்கத்துலேருந்து எப்படி மாற முடியும் அப்படின்னா, ஆண்களை வந்து வேலை வாங்கணும், திட்டணும், அடிக்கணும், ஒருமையில் பேசணும், உரிமையோட ஒருமையில் பேசணும். அதே நேரத்தில் அவமானப்படுத்துகிற அந்த இது வந்துடக்கூடாது. அதுக்காக ஆண்களை அவமதிச்சிடக்கூடாது. உரிமையோட வாடா போடா, ஏன்டா அந்த மாதிரி பண்ணுற, சொல்கிறத கேளுடா டேய் அப்படின்னு சொல்லி ரெண்டு அடி போடணும். அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணும்போது அது மாதிரி ஆண்கள் வந்து சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனத்துலேருந்து அப்போ தான் பெண்கள், அதாவது இப்போ பெண்கள் அந்த மாதிரி ஆண்களை வந்து ஒருமையில் வாடா போடா அப்படின்லாம் பேசி வேலை வாங்கும்போது தான் பெண்களுக்கு ஓய்வு எடுக்கணுங்கிற எண்ணம் வரும். இந்த அடிமைத்தனத்துலேருந்து விடுபட்டு தங்களுடைய உடல் நலன் மீது அக்கறை கொண்டு ஓய்வும் எடுக்கணும், மத்தியானம் ஒரு மணி நேரம் தூங்கவும் செய்யணும், தங்கள் உடல் நலன் மீது அக்கறையும் கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் அப்போ தான் வரும் பெண்களுக்கு. அது மாதிரி இப்போ பெண்கள் வந்து ஆண்களை வாடா போடா அப்படி இப்படின்னு ஒருமையில் பேசி கோவப்பட்டு திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஆண்களுக்கு பெண்கள் மீது ஒரு பயம் வரும். அப்போ தான் அவன் சோம்பேறித்தனத்துலேருந்து விடுபடுவான். இல்லைன்னா அவன் சோம்பேறி ஆகிடுவான். அதனால் பெண்களை பார்த்தா ஆண்களுக்கு பயம் வரணும். பெண்களை பார்த்தா ஆண்கள் எப்படி கூப்பிடணும், வாங்க போங்கன்னு கூப்பிடணும். அப்போ தான் அவன் வந்து சோம்பேறித்தனத்துலேருந்து விடுபட்டு உழைக்க ஆரம்பிப்பான். பெண்களை பற்றின பயம் ஆண்களுக்கு மனசில் இருக்கணும். அப்போ தான் வந்து பெண்கள்கிட்ட பணிவாக பேசணும். வாடி போடின்லாம் பேசக்கூடாது. வாடி போடிங்கிறது, அடிக்கிறது, திட்டுறது, இது போன்ற செயல்களில் ஆண்கள் ஈடுபட்டால் அவன் சோம்பேறி ஆகிடுவான். அவனுக்கு நோயே வந்துடும். பெண்கள் கடினமாக உழைச்சி அவங்க உடம்புல நோயை வரவழைச்சிப்பாங்க. ஓய்வு, தூக்கம் இல்லாமல், சரியாக தூக்கம் இல்லாமல் அப்படி நோயை வரவழைச்சிப்பாங்க. ஆண்கள் வந்து சோம்பேறியாகவே படுத்து தூங்கி உடம்புல நோயை வரவழைச்சிப்பாங்க. வீட்டுக்கு வந்தால் வீட்டிற்குள் நடக்கிற சமாச்சாரங்கள், வெளியில் தொழில் செய்கிற நடைமுறை இதில் வராது, இந்த விஷயத்தில் வராது. அதனால் அடிமைத்தனம்னா என்ன, அது ஏன் வருது, பெண்கள் வந்து ஆண்களை பார்த்து வாங்க போங்கங்கிறது, ரொம்ப பணிவாக நடந்துக்கிறது, உதவிக்கு வேலை வாங்காமல் ஆண்களை பார்த்து பயப்படுறது. அப்போ பெண்கள் வந்து அடிமையாக கடினமாக தொடர்ச்சியாக உழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆண்கள் வந்து சோம்பேறி ஆகிடுவான். அதனால்.